ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஹெல்த்தியான பச்சை பயிர் சாதம். ஒரு அட்டகாசமான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு கூட சொல்லிக்கலாம். அதுக்காக நான் ஒரு கப் அரிசி, அரை கப் பச்சை பயிர் எடுத்திருக்கிறேன். அது அரை மணி நேரம் ஊறினா போதும். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. இது கொங்கு நாடோட ஸ்பெஷல். அதில் ஜீரகம், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூடவே பூண்டு பத்து பல் கிட்ட சேர்த்துருக்கிறேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இருபது சின்ன வெங்காயம் பாதியாக நறுக்கி போட்டிருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
வச்சு பார்த்து எந்த இடத்துல.
அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது தனித்தனியாக பிரியும்ல, அந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. டூ மினிட்ஸ் நல்லா வதங்கிட்டு அது கூட மூணே மூணு தக்காளி போதும், அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் கழித்து இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அவ்வளோ மட்டும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்சி வச்ச சாம்பார் மசாலா அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழித்து நீங்கள் எவ்வளோ அளவு அரிசி எடுத்துருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா நுர கட்டி வந்ததுக்கப்புறம் ஊற வச்ச அரிசி இதில் சேர்த்துக்கலாம். அது போடும்போதே ஸ்மெல் செம்மையாக இருந்துச்சுங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு பாயில் வந்ததுக்கப்புறம் லிட்டு போட்டு மூடி மூணு விசிலுக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா கம கமன்னு சாதம் ரெடி. இது கூட நீங்கள் ஏதாவது பொரியல் பண்ணிக்கோங்க, அப்பளமும் போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு என்ன இஷ்டமான காயோ அதையும் பொரியலாக செஞ்சு கொடுங்க. லஞ்ச் பாக்ஸ் காலி ஆகிட்டே வந்துடும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஹெல்தி குக்கிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.